ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து எட்டாவது சாப்டர் ஆகாமிய கர்மா. வாங்க கேட்கலாம். ஆகாமிய கர்மா. இதுவரையிலும் பிராரப்த கர்மா என்றால் என்ன, சஞ்சித கர்மா என்றால் என்ன என்பதை பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க வேண்டுவதுதான் ஆகாமிய கர்மா. சஞ்சிதம் என்பது நம்முடைய மொத்த சேமிப்பு. அதிலிருந்து நாம் செலவு செய்வதற்காக எடுத்து வந்தது பிராரப்தம். அப்படி செலவு செய்வதற்காக எடுத்துக்கொண்டு வந்த பணத்தை செலவு செய்வதோடு மட்டும் நில்லாமல் அதில் ஒரு பகுதியை முதலீடாகவும் செய்து விடுகிறோம். அந்த முதலீட்டிலிருந்து புதிய வருவாய் ஏற்பட்டு விடுகிறது. இப்படி நாம் கர்மாவை அனுபவித்து கழித்து விடுவதோடு மட்டும் நில்லாமல் புதியதாக புது கர்மாவை சம்பாதித்து விடுகிறோம். இதுதான் ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மா அனைத்தும் நாமாக ஏற்படுத்தி கொண்டவை. இவை நமது மொத்த சேமிப்பில் சேர்ந்து விடுகின்றன. இவை நமது சஞ்சித கர்மாவாக மாற்றம் பெற்று விடுகின்றன. எல்லா கர்மாக்களுடைய மூலஸ்தானமே இந்த ஆகாமியம்தான். ஆகாமிய கர்மாதான் சஞ்சித கர்மாவாக சேமிக்கப்படுகிறது. அதுதான் பிறகு பிராரப்த கர்மாவாக அனுபவத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நம்முடைய பிராரப்த கர்மாவின்படி நமக்கு ஏற்படும் சோதனைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற இறைவனும் கூட சஞ்சித கர்மாவில் இருந்துதான் எதையாவது எடுத்து கொண்டு வர வேண்டியுள்ளது. சஞ்சித கர்மாவிலிருந்து இறைவன் நமக்கு வேண்டியதை எடு எடுப்பதற்கு பதிலாக ஆகாமிய கர்மாவிலிருந்தும் எதையாவது எடுக்க முடியுமா? முடியாது. முடியவே முடியாது. ஏன்? மாணவர்கள் தேர்வு எழுதுவதை பற்றி நாம் அனைவரும் தெரிந்து வைத்திருக்கின்றோம். சில வேளைகளில் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாடத்திட்டங்களையும் மீறி தவறுதலாக கேள்விகள் கேட்டுவிடுவதுண்டு. அந்நிலையில் அந்த கேள்விக்கு பதிலளிக்க முனைந்தவர்கள் அனைவருக்கும் முழு மதிப்பெண் கொடுத்து விடுவது உண்டு. ஆனால் அந்த கேள்வியை கண்டு கொள்ளாதவர்களுக்கு அப்படி மதிப்பெண் கொடுப்பது கிடையாது. ஏதாவது எழுதியிருந்தால்தானே மதிப்பெண் கொடுக்க முடியும். ஆகாமியம், ஆகாமிய கர்மா என்பது இதுவரை இல்லாத ஒன்று, இனிமேல்தான் ஏற்படக்கூடிய ஒன்று. அதனால் நமது ஆகாமிய கர்மாவிலிருந்து எந்த நன்மையையும் இறைவனால் கூட எடுத்து கொடுக்க முடியாது. இறைவனால் எடுத்து கொடுக்க முடிந்ததெல்லாம் சஞ்சித கர்மாவிலிருந்து எதையாவது எடுத்து கொடுத்து உதவுவதுதான். ஆகாமிய கர்மா எப்படி நிகழுகின்றது? ஒரு பண்டிதருடைய தோட்டத்துக்குள் பசுமாடு ஒன்று புகுந்து விட்டது. அந்த பண்டிதர் ஒரு கம்பை எடுத்து மாட்டை அடித்து கொன்று விட்டார். எல்லோரும் அவரிடம், பசுவை கொன்றது பாவமல்லவா என்று கேட்டனர். அவர் அதற்கு, கைகள் இரண்டும் தேவர்கள் தலைவன் இந்திரனுக்கு சொந்தமானவை. ஆகவே கைகளால் செய்யும் பாவங்கள் அனைத்தும் இந்திரனையே சேரும் என்று அந்த பண்டிதர் கூறிவிட்டார். ஒரு நாள் அந்த பண்டிதர் தோட்டத்திற்கு நீர் விட்டு அதனை பராமரித்து கொண்டிருக்கும் போது இந்திரன் ஓர் அழகிய பெண்ணுடைய வடிவத்தில் அங்கே வந்து தோட்டத்தையும் தோட்டத்தில் உள்ள மலர்களையும் பார்த்து வியந்தார்.
இவ்வளவு அற்புதமான தோட்டத்தையும் இந்த மலர்களையும் உருவாக்கியது யார் என்று கேட்டார். அந்த பண்டிதரும், நானே பாடுபட்டு எனது சொந்த கைகளால் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உருவாக்கியதுதான் இந்த தோட்டம் என்று கூறினார். உடனே இந்திரன் தனது சுய உருவுக்கு வந்து, தோட்டத்தை உருவாக்கும் போது உமக்கு சொந்தமாயிருந்த கைகள் பசுமாட்டை கொல்லும் போது மட்டும் எப்படி எனக்கு சொந்தமாகிவிட்டன? அதை தெரிந்து போகத்தான் வந்தேன் என்று கேட்டார். ஆகாமிய கர்மா அனைத்தும் முழுக்க முழுக்க நமக்கு மட்டுமே சொந்தமானவை. அவற்றை நாம் மட்டுமே ஏற்படுத்தியுள்ளோம். எனது விதிதான் காரணமென்றோ எனது முன்வினைதான் காரணமென்றோ கூறிவிட முடியாது. பிராரப்த கர்மாக்கள் அனைத்தும் சில சூழ்நிலைகளை நமக்கு அமைத்து கொடுக்கின்றன என்பதை உண்மை என எடுத்துக்கொண்டாலும், ஆகாமிய கர்மா என்பது முழுக்க முழுக்க நம்முடைய சொந்த விருப்பத்தின் மூலமே ஏற்படுகின்றது. பிராரப்த கர்மாவின் மூலம் ஏதாவது ஏற்படுவதாக இருந்தால் அதற்கு நாம் பொறுப்பு கிடையாது. ஆனால் பிராரப்த கர்மா என்பது வெறும் சூழ்நிலை மட்டுமே. செயல் முழுவதும் நம்முடைய கைகளிலேயே உள்ளது. நாம் செய்யாத தவறுக்கு ஒருவர் நம்மை குற்றஞ்சாட்டுவதாக வைத்துக்கொள்வோம். இப்போது அவர் மீது கோபம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த கோபம் நம்மை எறியாமல் ஏற்பட்டு விடுகிறது. கோபம் ஏற்பட்டதால் நாம் அவரை திட்டிவிடுகிறோம். அவர் நமக்கு கீழே வேலை பார்ப்பவராக இருக்கும் பட்சத்தில். ஆனால் அவரே நமது மேலதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் நாம் அவரை திட்டிவிட மாட்டோம். வேண்டுமானால் மனதிற்குள்ளேயே அவரை திட்டிக் கொள்வோம். நமக்கு ஏற்படும் உணர்வுகள் நம்மை அறியாமல் ஏற்பட்டாலும் அவற்றை செயலாக மாற்றுவது நமது கைகளிலேயே உள்ளது. நமக்கு ஏற்படும் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் நம்முடைய இயல்போ அல்லது நமது பிராரப்தமோ காரணமாக இருந்தாலும் நமது செயல்கள் அனைத்தும் நாமாக விரும்பி செய்யக்கூடியவையே. அதனால்தான் ஒருவர் மீது வெளிப்படையாக கோபம் கொள்வதும் பிறிதொருவர் மீது வெளிப்படையாக கோபம் கொள்ளாதிருப்பதும் சாத்தியமாகிறது. பாவ புண்ணியங்களையும் நல்வினை தீவினைகளையும் கணிப்பது நமது செயல்களை கொண்டே. நாமாக மனம் விரும்பி என்ன செயல்களை செய்கிறோமோ அவையே நமது கர்மாவாக உள்ளன. அவையே ஆகாமிய கர்மாவாக உள்ளன. நம்முடைய செயல்களை நாமாக சிந்தித்து முடிவெடுத்து செய்யக்கூடிய சுதந்திரம் நமக்கு உள்ளது. நாமாக சிந்தித்து நாமாக முடிவெடுத்து நாமாக செயல்படுவதுதான் நமது செயல். அதுதான் ஆகாமியமாக அமைகிறது. அந்நிலையில்தான் நாம் நமது செயல்கள் அனைத்தையும் செய்து வருகிறோம். நமது செயல்களுக்கு நாம் மட்டுமே பொறுப்பாவோம். நமது பிராரப்தமோ இறைவனோ பொறுப்பு கிடையாது. நமது ஆகாமிய கர்மங்கள் அனைத்தும் நாம் செய்யும் போது மட்டும்தான் புதிதாக தோன்றி வருகின்றன. அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட கர்மாவுக்கு நாம் மட்டுமே பொறுப்பு. அந்த ஆகாமிய கர்மா இதுவரை எந்த கணக்கிலும் வரவு வைக்கப்பட்ட ஒன்று அல்ல. இப்போதுதான் முதன் முறையாக உருவாகி உள்ளது. இனிமேல்தான் அது நமது கணக்கில் சேர்க்கப்படும். அப்படி உருவாகும் ஆகாமிய கர்மா நேரடியாக சென்று சஞ்சித கர்மாவுடன் சேர்ந்து கொள்வதில்லை. அவை நேரடியாக சஞ்சித கர்மாவுடன் சேர்ந்து கொள்வதாக கூறப்பட்டாலும் அப்படி அது சேர்ந்து கொள்வதில்லை.
அது முதலில் நாம் அனுபவித்து வரும் பிராரப்த கர்மாவை தான் சென்று அடைகின்றது. அதனால்தான் பல சந்தர்ப்பங்களிலும் நாம் இந்த பிறவியில் செய்த நல்லவை கெட்டவைகளுக்கான பலனை இந்த பிறவியிலேயே அனுபவிக்க வேண்டியதாகி விடுகின்றது. இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து எட்டாவது சாப்டர் ஆகாமிய கர்மா இதோடு நிறைவடைகிறது. நான் வாசித்து காட்டிய விதங்களில் உங்களுக்கு சரியாக புரியவில்லை எனில் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படித்து இதிலுள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.